வணக்கம், நான் உங்கள் ஊர் படியன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நுவரெலியாக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம்.
நம்ம இருக்கிறது போட் அப்படிங்கிறனால
அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரெகரி லேக் கட்டாயம் போவீங்க. எல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஒரு அமைதியான ஒரு அழகான இடம்.
இந்த இடம் வந்து செம்மையா இருக்குங்க.
அந்த கிரெகரி லேக்கில் லாஸ்ட் எண்டில் இருக்க இந்த ஒரு இடத்த நீங்கள் மிஸ் பண்ணிக்க சான்ஸ் இருக்குது.
ஆனால் சின்ன ஷேக் ஒன்று இருக்கு, லைட்டாக ஆடும்ல.
ஏன்னா அப்படி ஒரு இடம் அது. மிஸ் பண்ண ஒரு மூலையில் தான் இருக்கும். ஆனால் செம்ம ஒரு இடம். ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், அப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல வச்சு குடிக்கணும்னு வச்சிங்கன்னா அட்மா ஸ்ட்ராபெரி ஷிப்.
சொன்னேன் இல்லையா அந்த போட் ஹவுஸ், அதனால் போட்டில் இருந்து ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது வந்து இதுதான் அது. ஆனால் இப்போ நான் நினைக்கிற மாதிரி இது ஆக்டிவ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். வேலை ஓப்பன் போர்டு போட்டிருக்கு, ஆனால் யாரும் இருக்க மாதிரி எனக்கு தெரியலை இது வரைக்கும். ஆனால் யாரும் வந்த மாதிரியும் தெரியலை. இது இருக்குன்னா அடம் அட்மா அட்மா ஸ்ட்ராபெரி ஷிப். ஆனால் முன்ன ரெஸ்டாரண்ட் அப்படின்னா இப்போ அட்மா ஸ்ட்ராபெரி ஷிப் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் நினைக்கிறேன் திறந்து தாங்க இருக்குது. நினைக்கிறேன் ஸ்ட்ராபெரி ஐட்டம் ஆ இருக்குங்க, திறந்து தான் இருக்குது, ஆக்டிவாக தான் இருக்குது இப்போயும். ஸோ என்ன இருக்குது அப்படின்னு தெரியலை. உள்ளே போகலுமானும் தெரியலை, வீடியோஸ் அடிக்கலுமானு தெரியலை. ஸோ உள்ளே யாரும் இருந்தால் நான் கேட்டு அதுக்கப்புறம் வீடியோஸ் போடுறேன். உள்ளுக்கு போயிட்டு அனுமதி வாங்கிட்டே வந்துட்டேன் நான். அங்கே கேட்டேன், இங்கே கேட்டேன், இங்கே கேட்டேன். அவர் சிங்களத்தில் பேசினேன் நான். ஆனால் செக்யூரிட்டி வந்து தமிழ் பொடியன் தான் அவர் காய்ச்சார் காய்ச்சிட்டு. ஸோ இது வந்து ஸ்ட்ராபெரி ஷிப் அப்படின்னு தான் வெளியே போர்டு போட்டுருந்துச்சி. ஸ்ட்ராபெரிஸ் இருக்குது. அது இல்லாமல் மே பீ பீம ஜாதி நேமிவா.
ඔව්.
ஆ இது வந்து பீம வர்க்கம் இருக்குது அப்படின்னா இது வந்து பார்த்ததே இல்லை நம்ம. அந்த மாதிரி பீமையெல்லாம் இருக்குது. பலாப்பழம், இதெல்லாம் பெலி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஃப்ரூட் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் எல்லாம் இருக்குது. ஜாம் அந்த ஐட்டம் அதுக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா அட்மா டீ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது.
இந்த மாதிரி நம்ம ஒரு கூடிய நம்ம உயிரை வாங்கியிருக்காரு வீடியோ எடுத்து போட்டேன்னா.
ஸோ இது வந்து මේක මොනවද ටී වර්ගද?
ඔව්, ඒ ඩිෆරන්ස් ටී. අපේ
මේක ඇවිල්ලා පොප්னு போட்டிருக்கு.
B O P F එක.
ආ මේක O P එක.
මේක ඔව්, මේක O P ඔව්.
O P one.
මේක පෙකෝ ග්‍රීන් B O P.
පෙකෝ ග්‍රීන් B O P නේ.
මේ තමයි පැටර්න්.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருக்கும் பேர் போட்டிருக்கு. Pico, B O P F, O P, B O P, O P one, green tea அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஆறு வகையான டீ இருக்குது. ஆறு வகையான டீயையும் நம்மளுக்கு காட்டியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஒரு வெளிடான ஏரியா இந்த ஏரியா, கட்டாயம் வெளிடான ஒரு ஏரியா. க்ரீன் டீ, ஓ இதெல்லாம் க்ரீன் டீ ஐட்டம் இந்த இதெல்லாம் இருக்குது.
ස්පෙෂල් ටී එක.
මේක හෙල්ත් ටී එක. ඒක ඔව්.
ஹெல்த் டீ ஏற்கனவே. ஓ, க்ரீன் டீ. இது வந்து ஹெல்த் டீ, அதாவது சொல்கிறது நம்ம நான் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா உடம்பெல்லாம் கொஞ்சம் ஸ்லிம் ஆகணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க கட்டாயம் இதை வாங்கி குடிக்கலாம். என்னென்னா இது வந்து ஒரு யூனிக்கான பிளேஸாக இருக்குது. யூனிக்கான இது இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் கூட நம்மளுக்கு பார்க்க கிடைக்காது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ஸ்லாம். கட்டாயம் லேக் வந்தால் இங்கே வாங்க. அவ்வளோதான், அந்த இடம் முன்னுக்கு அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் நான் நினைக்கிற மாதிரி இது வந்து ஒரு கிச்சன் செட்டப், ஒரு டீ போடுறதுக்கான செட்டப். ஷா செமங்க. ஐஸ்கிரீமெல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீமை பாருங்கள், சாக்லேட்டு, வெண்ணிலா இதுகெல்லாம் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம இங்கே பார்த்துட்டோம். மேலே போவோம். மேலே போய் அப்ஸ்டேர் போவோம். அப்ஸ்டேர் போயிட்டு பார்ப்போம் என்ன நடைமுறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஐயோ, சின்ன சேக்கு ஒன்று இருக்குது. என்னென்னா நம்ம இருக்க நம்ம இருக்க போ நம்ம இருக்கிறது போட் அப்படிங்கிறனால நம்ம இருக்கிறது போட் அப்படிங்கிறனால இந்த இடம் வந்து ஒரு செம்மையாக இருக்குங்க.
எல்லாருமே நம்ம என்ன பஸ்ல போகும்போது இந்த இடத்த மிஸ் பண்ணாம எப்பயுமே பார்த்துட்டு போவோம்.
ஆனால் சின்ன ஷேக் ஒன்று இருக்குது, லைட்டாக ஆடும்ல அந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஒன்று கொடுக்குது. ஐயோ ஜாலியாக இருக்குது, செம்மையாக இருக்குது இந்த இடம். ஒரு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. என்னென்னா சிங்க்கு, கண்ணாடி, கண்ணாடியில் தெரிகிறது உங்கள் ஊர் பொடியே. கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிங்க் ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் விண்டோ, நம்ம வெளியில் பார்த்துக்கிட்டே அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட் சாப்பிட்றதுக்கான ஒரு ஃபீலை கொடுக்கும். ரூம்ஸ் இருக்கான்ட்டு தெரியலை, நம்ம கேட்டுக்குவோம். சிகிரிய குகை ஓவியத்தை அப்படியே ஒரு படமாக வச்சுருக்காங்க இங்கே. செம்மையாக இருக்குது. இது வந்து ஒரு என்ன சொல்லலாம், அது ஓக்கிட் வகைன்னு தான் நினைக்கிறேன். இதை அப்படியே ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நான் இதை பா காமிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இந்த இடம் இப்படி நீங்கள் உட்காந்து இப்படி ஒரு வியூவை பார்த்துட்டு இப்படி ஒரு டேபிளில் இப்படி முன்னுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்கள முன்னுக்கு உட்கார வச்சுட்டு இப்படி ஒரு டேபிளில் இப்படி ஒரு வியூவோட நீங்கள் சாப்பிட்றப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும், வேறு மாதிரி ஃபீலில் கொடுக்கும். செம்மையாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் வந்ததில்லை. இதுக்கு என்னென்னா வந்ததே இல்லை இது வரைக்கும். இன்டீரியரும் செம்ம கிளியராக பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்ஸ் இங்கே பாருங்கள், நல்லாவே செம்மையாக இருக்குது. அனுமதி கேட்டோம், கேட்டதும் கொடுத்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இருக்கும். මේ බුෆේ තියෙනවද? මේ බුෆේ නෑනේ, කෑම විතරයිනේ.
කෑම කියන්නේ ස්ට්‍රෝබෙරි ප්‍රොඩක්ෂන් විතරයි.
ස්ට්‍රෝබෙරි ප්‍රොඩක්ෂන් විතරයි. ටී ප්ලේන් ටී එහෙම දෙනවා. එහෙමද? අයිස්ක්‍රීම් දෙනවානේ. කෑම නෑ. කෑම ගෙනල්ලා ගන්න පුළුවන්ද අපිට? කෑම ගෙනල්ලා වෙන වෙන තැනකින් ගෙනල්ලා මේක ගන්න පුළුවන්ද?
මං දන්නේ නෑ. මිස් ඉන්නවා.
ආ ඕනේ. අර පණ්ඩ පළවෙනි මිස්නේ.
ඈ ඔව්.
ஸோ அதான் என்னென்னா சாப்பாடு இல்லை இங்கே. வேணும்னா நம்ம கேட்டு பார்ப்போம். நம்ம அப்படி எதுவும் சாப்பாடு எதுவும் கொண்டு வந்து இங்கே இந்த வீலை குட் பண்ணி சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், சிரட்டை. இது வந்து சிரட்டை, அதுக்கு அந்த கள்ளி செடி மாதிரி ஒரு இது செடி ஒன்று இருக்குது. அந்த ஒரு மணல் செம்மையாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஆமை, செமையான ஆமை ஒன்று. ஸோ டிஜே செட்டப் இருக்குது. நீ ஃபண்ட் ஒன்று எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், பசங்க சேர்ந்து ஃபண்ட் ஒன்று எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஜன்னல் திறந்துருக்காங்க, செம்மையாக காற்று வருது. இங்கே பாருங்கள், வியூவை பாருங்கள், இப்படி தான் இருக்குது இந்த வியூ. செம்மையாக இருக்குது இந்த இடம். பயங்கரமான ஒரு ஆம்பியன்ஸ். ஒரு இங்கே பாருங்கள், ஃப்ரெண்டு இருக்கான், அவர் வேலை செய்கிறவர் இருக்கார். பயங்கரமான ஒரு ஆம்பியன்ஸ்ன்னு தான் சொல்ல இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஒரு இடத்துல இருந்து நம்மளும் விடை பெற்று போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ செமையாக பண்ணுறோம். ஸோ சரி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ஜாய் பண்ணுறதை மட்டும் பாருங்கள். இப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டில் தான் செமையாக இருக்கும். ஸோ செமையாக இருக்கும், அதான் சொல்கிறேன். இந்த இடம் வந்து அப்படி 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 ஒரு அழகாக இருக்குது. எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி ஒரு அழகாக இருக்குது. ஆ இங்கேயும் போகலாமா, அந்த ரோட்லேயும் போகலாமா? ஸோ நாங்கள் இந்த இடத்த விட்டு, இந்த ஒரு ஷிப்பை விட்டு, ரெஸ்டாரண்ட்டை விட்டு, ஷிப்பா ரெஸ்டாரண்ட்டா எப்படின்னு தெரியல. இதுவும் செம்மையாக இருக்குங்க. என்னது பெரிய உரல் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஷிப்பை விட்டு நாங்கள் அப்படியே மெதுவாக இறங்கி போகிறோம். இறங்கி அவங்களுக்கு ஒரு thank பண்ணிவிட்டு கட்டாயம் வரலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே போகிறோம். ஸோ அந்த ஐஸ்கிரீம் காட்டினேன் இல்லையா, அந்த பிளேஸ் தான் இது. ஐஸ்கிரீம் காட்டின பிளேஸ் தான் இது. திரும்பியும் காட்டுறேன், இது என்னென்ன ஃப்ளேவர்னு தெரில. ஐஸ்கிரீம்லாம் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. விலையை பாருங்கள், அறுநூற்றம்பது, ஒம்பநூற்றம்பது, எட்நூற்றம்பது, எட்நூற்றம்பது இப்படி தான் இருக்குது விலையெல்லாம். ஸோ இதோட முடிச்சுட்டு அவங்களுக்கு thank பண்ணிட்டு நம்ம போகலாம்.
Without sugar?
இருக்கிற போட்டில் வந்து நாங்கள் பேசினோம். உள்ளுக்கெல்லாம் வீடியோலாம் எடுக்கிறதுக்கான அனுமதி கொடுத்தாங்க. ஸோ சாப்பாடு கிடையாதுங்க, ஒன்லி ஸ்ட்ராபெரி ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. சாப்பாடெலாம் ஒன்றும் கிடையாது. என்னென்னா சில வேலைகள் நீங்கள் சின்ன சின்ன பார்ட்டிகள், ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், ஒரு இருபது பேர் முப்பது பேரை கூப்பிட்டு செய்கிற ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி, ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து தான் செய்வோம் நம்ம அந்த ஸ்கூல் கெட் டுகெதர் அப்படி ஒரு பார்ட்டி. இல்லைன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு இல்லைனா நம்ம வீட்டு ஃப்ரெண்ட்ஸு மாதிரிலாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒரு அதெல்லாம் எதுவுமே பா பாத்திரங்கள் எதுவுமே கிடையாதான். அப்படின்னா பிளேட்ஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி இப்படி ஒரு இடத்துல நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படி ஒரு இது பண்ணால் சின்ன சார்ஜஸ் ஒன்று பண்ணுவாங்க. அந்த சார்ஜஸ் மட்டும் பே பண்ணிட்டு அப்படி ஒரு ஏற்பாடு நீங்கள் பண்ணிக்கலாம். மற்றபடி இங்கே சாப்பாடு கிடையாது. ஐஸ்கிரீம்லாம் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ்னால் அவங்ககிட்ட அந்த நான் சொல்கிற பெலி பெலி அந்த மாதிரி ஏதோ சாப்பாடு அந்த ஒரு அந்த இது ஐட்டம், அப்புறம் டீ காஃபி அதெல்லாம் இருக்குது. ஸோ அதுகளை மட்டும்தான் அங்கே அலௌடு, சாப்பாடு அலௌடு கிடையாது. அலௌடுனா ஏதாவது ஃபங்க்ஷன் செஞ்சீங்கன்னா அதுக்கு அலௌடு, அப்படிதான். ஸோ கைஸ், எதுவும் தேவைப்பட்டால் அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. முன்னுக்கே தான் இருக்காங்க. அப்படின்னா மார்க்கஸ் தொட்ட என்ட்ரன்ஸில் உள்ளுக்கே இருக்காங்க, முன்னுக்கே இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட காய்க்கலாம். செம்ம ஃப்ரெண்ட்லியாக காய்ச்சாங்க. கட்டாயம் வந்தால் வாங்க, வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு போவோம். அவங்க இப்போ இதெல்லாம் ஒன்றுமே சொல்லல, அதை வாங்கணும் நீங்கள் இதை வாங்கணும் அதுக்கப்புறம் தான் உள்ளுக்கு போகணும் அப்படிலாம் இல்லை. போயிட்டு பார்த்துட்டு வாங்க, எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க அவங்க. ஸோ அதுக்காக சரி நான் வீடியோ எடுத்து போட்டேன், நான் போட போகிறேன், போட்டேன், போட்டேன் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் கட்டாயம் இந்த பக்கம் வந்தால் இங்கேயே வந்துட்டு போங்க. Okay, bye.